இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போறோம். நம்ம சுஜனோட பர்த்டேக்கு என்ன கொடுக்கலாம் நாங்கள் முடிவு பண்ணி வச்சிருந்தோம். இருந்தாலும் அவரோட பர்த்டே அன்னைக்கு நம்ம ஒரு கார் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் ரொம்பவே ஆசைப்பட்டோம். ஆசைப்பட்டதோட இல்லாமல் அதுக்கான முயற்சியுமே நாங்கள் நிறைய போட்டோம்னா பாருங்களேன். இதுக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டம், கவலை, கண்ணீர், போராட்டம், ஏமாற்றம், தோல்வி, அவமானம் இது எதுவுமே யாருக்குமே தெரியாது. எல்லாருமே சொல்லுவாங்க, என்னங்க கார் தானே, இதுல என்ன இருக்கு, இதுல என்ன எமோஷன் இருக்குன்னு கேட்பாங்க. ஆனால் அதை நாங்கள் வாங்க போறோம்னு என் குழந்தைகிட்ட சொல்லும் போது பெரியவங்க கூட நம்ம வாயடிச்சு போயிருக்கோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சுஜனும் லட்சும் நிற்கும் போது எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாகவும் ரொம்ப அழுகையாகவும் வந்ததுன்னா பாருங்களேன்.
ரொம்ப
எங்கள் வாழ்க்கையில முதல் முறையாக ஒரு வெற்றி அடைஞ்சு அதில் ஒரு நாங்கள் கார் வாங்குறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப
அதுவும் என் குழந்தையோட பர்த்டே அன்னைக்கு வாங்கி அவருக்கு அங்கேயே வச்சு கேக் வெட்டி வரும்போதெல்லாம் கேட்டுட்டே வராங்க, இது நம்ம கார் தானா, உண்மையிலேயே நம்ம வாங்கிட்டோமா அப்படின்னு அவங்களோட அந்த ஆதங்கத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில பெருசா பணம், பேரு, புகழ், பதவி, வீடு, வாசல்னு வாங்கி என்னங்க பிரயோஜனம்? நம்ம குழந்தைங்களோட சந்தோஷத்தை வாங்குறோம் பார்த்தீங்களா, இருக்கிறதுலே அதுதாங்க ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்தது. அது எங்களுக்கு கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில எதையோ பெருசா சாதிச்ச மாதிரி இருந்ததுன்னா பாருங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க.